சிவனையும் முருகனையும் நம்பணும் இது முருகனுடைய யுகம் இந்த யுகம் நீங்க முருகனை சாதாரணமா இடப்பட முடியாது சிவனை விட ஒரு மடங்கு உயர்த்தி என் அப்பன் கந்தன் முருகன் சுப்பிரமணியன் வீரியம் ஜாஸ்தி அவன் நெருப்பிலேயே பிறந்தவன் இவன் எங்க பிறந்தான்னு தெரியாது இவன் அனாத அவன் அனாதிக்கும் அனாதி ஆதி இல்லாத ஆறுமுக கடவுள் என் அப்பன் வேளன் சண்முகன் முகன்டாட்சரன் அவன் திருவடிய ஒரு தடவை ஒரு தடவை முருகா அப்படின்னு சொன்னா போதும் குகான மயில் கத்தும் மயில் அகவதை கேட்டீங்கன்னா சொன்னோம் சுப்பிரமணியா கந்தா கடம்பா கந்தனையே சொந்தமென எண்ணி விட்டால் சந்ததமும் முந்தனருள் கூடி வருமே